காவல் நிலையத்தில படிபற இருக்க முடியுமே காவலர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வீக்லி ஆஃப் அ குடுக்கணும் அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் பட் ஆனா வந்து ஒரு சில ஸ்டேஷன்ல அந்த மாதிரி குடுக்கிறது இல்லைன்னு சொல்றாங்க முக்கியமான பந்தோபஸ்தெல்லாம் எதுவுமே எதுமே இல்ல அப்படிங்கற போது குடுத்துறலாம் வந்து ஸ்ட்ரென்த்தும் வந்து கேட்டு வாங்கியிருக்கோம் அப்ப வீக்லி ஆஃப் வந்து என்ன பிரச்சனை இருக்குது என்னுடைய அனுப்பி விடுறேன் கிட்ட போய் பணிபுரியாக அனுப்பி விடுறேன் ஒரு சில முக்கியமான பந்தபஸ்து அப்படி இருக்கிற போது என்ன சிரமம் இருக்குது வீக்லி ஆஃப் கொடுக்கறதுல கண்டிப்பா வீக்லி ஆஃப் எல்லா ஸ்டேஷன்லயும் கேக்குறவங்களுக்கு அது ரொட்டேஷன் பேசிஸ்ல கொடுத்துடணும் அந்த ரெஜிஸ்டர் வந்து செக் பண்ணுவாங்க ரெண்டு டிசிஸ் செக் பண்ணணும் ஏசிஸ் வந்து இதை என்ஷூர் பண்ணணும் இதே மாதிரி நைட் ரவுண்ட்ஸுக்கு ஸ்பெஷலா ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது அதே டிசிஸ் மூலமா நான் சொல்றேன் கண்டிப்பா தேஷ் கேரி வெப்பன்ஸ் அதை வந்து என்ஷூர் பண்ணணும் எந்த மாதிரி டைப் ஆஃப் ரெஸ்பெக்ட் எப்படி எப்படி கேரி பண்ணணுங்கிறத அதை டிசிஸ் லெவல்ல சொல்ற அதை என்ஷூர் பண்ணணும் ஏசிஸ் வந்து என்ஷூர் பண்ணணும் இந்த வீக்லி ஆஃப் இதை வந்து என்னுடைய பார்வைக்கு பதினொன்னுல இருந்து பதினொன்றைக்குள்ள கொண்டு வரணும் நேற்று நான் ஏர்ல இதே இதை வந்து ஆய்வுக்கு எடுத்த போது அதுலயும் கொஞ்சம் தொய்வு இருக்குது இந்த மாதிரி வீக்லி ஆஃப் அனுப்புறதுல அது அந்த மாதிரியான இது இருக்க கூடாது அதே மாதிரி டியூட்டில டியூட்டி பாயிண்ட்ஸ்ல வந்து கரெக்டா இருக்கணும் இப்போ டிராபிக் டியூட்டி செக் பண்ணி ஆகணும் கொஞ்சம் ஏனியரா வந்துடணும் இருந்தது தவிர பாதி ஒர்க்க நான் எடுத்துக்கிறேன் ஏஆர் ஒர்க்க இது வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது நீங்க அதெல்லாம் பார்க்கணும் இல்ல ஏடிசி ஏஆர் இல்லாததுனால உங்களை போட்டிருக்கல கொஞ்சம் நேரத்தில் வந்து சுத்தி பார்த்தா என்ன மைக் டுவெண்ட்டி செவன் அட இன்ஸ்பெக்டர் ரிசீவ் பண்ணிட்டமா சிட்ட ஃபாலோ பண்ணிக்கிறோமா வணக்கம்மா யே யாரி நீங்க தான் பாத்து ஆகணும் உங்களுக்கு வந்து டிராஃபிக்கையும் பார்த்து தான் ஆகணும் ரெண்டே அரை மணிتا பார்த்துட்டு ஒரு மாதிரி இதா இருக்கக்கூடாது இல்லாத போது நீங்க ஒரு போஸ்ட்ல ஆள் இல்லன்னா சப்போர்ட் பண்ணணும் ஒரு ஆபீசர் இல்லேனா டைரக்டா எல்லாத்துக்கும் கமிஷனே வந்து பாக்கணும்னா என்ன நீங்களா அப்புறம் நீங்கள வாங்கலையா அதுக்கான அலவன்ஸ் வாங்கலையா பாருங்க இது மாதிரி இருக்க கூடாது